இருங்க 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 இருங்க, ஸ்க்ரோல் பண்ணிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. என்ன அப்படி தலை போற விஷயம் இல்லை அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேச போறீங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் எனக்கும் அதை பத்தி கொஞ்சம் தெரியணும், இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்மளோட உடம்புல ஏதாச்சும் ப்ராப்ளம் தான் இந்த stem cells வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். அப்படி எங்க இருந்து இருக்கு இந்த stem cells, எங்க கிடைக்கும், இது ஒரு மெடிசனா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இல்லைங்க, நம்மகிட்டே தான் இருக்கு. ஆமாங்க, ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த தொப்புள் கொடியிலிருந்து வர பிளட்டை சேவ் பண்ணி அதை ஃப்ரீஸ் பண்ணி சேவ் பண்ணி வைப்பாங்க. அது மூலியமா தான் நம்மளுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமோ இல்லை அந்த குழந்தைக்கு ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் தான், இந்த ஃபேமிலியில ஏதாவது யாருக்காச்சும் ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த stem cells வச்சு அவங்க மறுபடியும் என்னன்னா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த stem cells save பண்றதுக்குன்னு தனியாக அம்பிளிக்கல் பிளட் கார்டு பேங்கிங்ன்ற ஒரு நிறுவனம் வந்து செயல்பட்டு இருக்கு. இதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டுனா அவங்க கரெக்டாக அந்த டைம்ல வந்து அம்பிளிக்கல் இருக்கிற அந்த பிளட்டை வந்து சேவ் பண்ணி stem cells அதை ஃப்ரீஸ் பண்ணி அவங்க எடுத்து வைப்பாங்க. அந்த குழந்தைக்கோ இல்லை அவங்க ஃபேமிலியில் யாருக்காச்சும் எதனா ப்ராப்ளம் தான் நம்ம அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஆப்ஷன்ல இருக்கு. ஆனால் நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இதை நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க தாயத்து கட்டி வச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த தாயத்துக்குள்ள இந்த தொப்புள் கொடி அதை ட்ரை பண்ணி அது உள்ள போட்டு தாயத்து மாதிரி குழந்தைங்களுக்கு கட்டி விடுவாங்க. அது நம்மளுக்கு இது வரைக்கும் என்னன்னு கூட தெரியாது. ஆனால் இந்த stem cells method தான் கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட முன்னோர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. Stem cells packet போட்டு விற்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு இது வரைக்கும் தெரியல. இப்போ ஒரு நேற்று தான் தெரிஞ்சது, எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். உண்மையா அப்படின்னு எனக்கே ஒரு டவுட்டா இருக்கு. என்ன சொல்றீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அது தனியாக ஒரு பேங்கிங் இருக்கும், அதுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க வந்து அதை கலெக்ட் பண்ணி சேவ் பண்ணி வைப்பாங்க. இந்த இதுதான் எனக்கு தெரியும். பட் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடிமேடாகவே ஒரு stem cells கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தெரியாது, இப்போதான் எனக்கு தெரியும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவா எஸ்சி அப்படிங்கிற ஒரு பிராண்டு 3000 என்ஜின் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பாக்ஸில் 11 பீஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. காலையில் வாய் கூட கொப்பளிக்காம நாக்கு கடியில் கொட்டிக்கிட்டு உமிழ்நீர்லேயே அது வந்து குழப்பி முழுங்குற மாதிரி தான் இருக்கும். தண்ணியிலலாம் யூஸ் பண்ணக்கூடாது. நாக்கு கடியில் வச்சுட்டுனா நம்மளோட உமிழ்நீர்லேயே அது நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 மந்த் எடுத்துக்கணுமா. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2500ன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சாம்பிள் பீஸ் கொடுத்துருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஆல்ரெடி ஒரு 2 டைம் யூஸ் பண்ணியிருக்காராம். இது நீ வந்து யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி எடுத்து வந்து கொடுத்தாரு. எனக்கு ஒரு பக்கம் பயம், இதை பற்றி நம்ம எதுவுமே தெரியாமல் எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இது உண்மைதானா, இது எடுத்துக்கலாமா இல்லை என்னன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. இனிமே யாராச்சும் stem cell save பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது, இல்லை அதை பற்றி எனக்கு தெரியல, இப்போதான் நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா, யாராச்சும் இப்போ டெலிவரி ஆக போகுது அந்த மாதிரி டைம்ல இருக்கிறீங்கன்னா இதை பற்றி கொஞ்சம் சர்ச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெயிட் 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 அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இது ப்ரொமோஷன் கிடையவே கிடையாது. இது எனக்கு ஓன் யூஸ்க்காக கொடுத்தாரு. இது சாம்பிள் பீஸ் மட்டும்தான். இதை நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரிவ்யூ கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் நிறைய பேருக்கு stem cells தெரியாமே இருக்குது. ஸோ இனிமேல் stem cells என்ன அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 பெனிஃபிட் உங்களுக்கு. ஸ்டெம் செல்ஸோட யூசஸ் எல்லாமே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டெம் செல்ஸ்னால் என்னென்ன ப்ரொசீஜர் வரும், அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.